நமசிவாய. செவ்வாய்க்கிழமையும் சித்திர நட்சத்திரம் சேரக்கூடிய இந்த ஒரு நாள் வந்து கடன் தீர்க்கவும் சரி, கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கும் சரி, எதிரிகள் ரீதியாக ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு எல்லாத்துக்குமே அதிகப்படியாக ஒரு பலன் கொடுக்கக்கூடிய நாள். சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நாள், அதனுடன் உண்டான ஒரு கிரகத்திற்குண்டான ஒரு நட்சத்திரம் அல்லது திதி, கரணம், இந்த மாதிரியான விஷயங்கள் இணையக்கூடிய நாள் வந்து ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் அது செவ்வாய்க்கு உண்டான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன மாதிரியான அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ அதாவது ஒரு 10 நாள் 15 நாள் லீவ் எடுத்துட்டு திடீர்னு வந்து ஒரு டீச்சரை பார்க்கும்பொழுது லீவ் எடுத்த காரணத்தை சொல்லாமல் வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி சமாளிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டூடெண்டோட நிலைமையில தான் நான் இருக்கேன். கொஞ்சம் ரொம்பவும் முடியாத ஒரு சூழ்நிலையினால, ஒரு தவிர்க்க முடியாத சில காரணங்களால நான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஒரு 10 15 நாள் 15 நாள் ஆல்மோஸ்ட் 13 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன், எந்த ஒரு பதிவும் கொடுக்க முடியவில்லை. வழக்கம் போலேயே வந்து பார்த்தோம்னா இப்போ யூடியூப்ல இருக்கக்கூடிய அன்பர்கள் மட்டுமல்லாமல் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க அவங்க எல்லாமும் வந்து ரெகுலராக கால் பண்ணி விஷயங்களை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னாச்சு, எந்த ஒரு பதிவும் இல்லைன்னு இன்ஸ்டா மூலமாக யூடியூப் பார்க்குறவங்களும் அது மாதிரியான விஷயங்கள் ரெகுலராக கேட்க ஆரம்பிச்சு விட்டாங்க. நேரில் வருவது அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் தொடங்கிவிட்டது. என்ன ஆச்சு, ஏதாவது உடல்நிலை ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வாட்ஸ்அப், டெலிகிராம் அதெல்லாம் ரெகுலராக கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். ஏற்கனவே நான் பலமுறை சொன்ன ஒரு விஷயம்தான். அதாவது ரொம்ப ரொம்ப கடுமையான ஏதாவது ஒரு பணிச்சுமையாகட்டும் அல்லது வந்து வேறு ஏதாவது பர்சனல் விஷயங்கள் முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை தவிர்த்து உங்களுக்கு வந்து பதிவுகள், முக்கியமான ஒரு வழிபாட்டு முறைகள், ஆன்மீக விஷயங்கள், பிளானட்டரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கிரக ரீதியாக செய்யக்கூடிய ஒரு பரிகார விஷயங்கள் கொடுக்காம நான் வந்து இருக்கவே மாட்டேன் எப்பவுமே. உங்களுடைய அன்புக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. இது எப்படி நான் இதை வந்து திருப்பி கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தெரியாமல் தான் இந்த ஒரு 5-6 வருடங்களாக போய் கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த செவ்வாய் ரீதியான ஒரு சித்திர நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை சேரக்கூடியது இந்த ஒரு நாள் நைட் வரைக்குமே இருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த ஹோரை எப்படி பார்க்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி வந்து இந்த ஒரு நட்சத்திரம் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்றது பஞ்சாங்கத்தில் பார்த்துக்கிறது அப்படின்ற மாதிரி ஆன்லைனில் ரொம்ப எளிதாக பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் பார்த்துக்கோங்க. அதை போய் பார்த்துக்கிறது உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது லோக்கலில் இருக்கிறவங்களுக்கும் அதை பார்த்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட வந்து மேலே டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன அந்தந்த ஒரு நாளுடைய ஹோரை வந்து ரொம்ப ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஹோரையை பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து நுணுக்கமாக செய்யும்போது அதிகப்படியான பலன் கிடைக்கும். ஓவராலாகவே இந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செய்யலாம் அப்படின்றாலும் செவ்வாய் ஹோரையிலே செய்வது ஒரு 200% பலன் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி, செவ்வாய் ஓரையிலோ அல்லது குரு ஓரையிலோ செய்யறது வந்து ஒரு 200% வந்து பலன் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கண்டிப்பாகவே சொல்லலாம். ஸோ நான் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எடுத்துக்கொண்டால் நீங்கள் வந்து கடன் வந்து வாங்கியிருந்தாலும் சரி, கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இந்த இரண்டுத்துக்குமே இது வந்து இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்புடையதாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஒரு விஷய இந்த ஒரு நாளில் வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், அந்த இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கல்பம் இருக்கு இல்லையா, அது நீங்கள் என்ன ஒரு தேவையோ, இப்போ பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வரணும் அப்படின்றது எந்த பர்டிகுலர் பர்சன் கிட்டேருந்து வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், பணம் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து எந்த ஒரு நபரிடம் கொடுக்க வேண்டும், எந்த மாதிரியான ஒரு பேங்க் லோன்ஸ் எல்லாம் அடைக்கணும், அது மாதிரியான ஒரு விஷயமாக சங்கல்பம் செய்து கொண்டு இந்த விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே செய்து கொள்வது அப்படிங்கிறது நல்ல பலன் தரும். 40 நாள் செய்ய வேண்டிய ஒரு செவ்வாய் பரிகாரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நான் வந்து கொடுத்துருந்தேன். பலருக்கும் அது வந்து கிரெடிட் கார்டுலேருந்து நிறைய விஷயங்களை அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஹோம் லோன்லேருந்து அந்த மாதிரியான விஷயமாக. அதோடைய லிங்க் நான் போடுறேன், நீங்கள் கண்டிப்பான முறையில் அதை பார்த்து அதை இந்த ஒரு நாளில் நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் அதுவும் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஒரு 7000 சம்திங் தான் அது வந்து சாண்டிங் இருக்கும். அந்த 7000 சாண்டிங் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு 2லிருந்து 3 மணி நேரத்திற்குள், ரொம்ப கஷ்டம், அதீத கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த ஒரு நாள்லயே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஓரையெல்லாம் பார்த்து உட்காரணும்னு அவசியம் கிடையாது. விளக்கேற்றி வைத்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நான் அதை சொல்லியிருக்கிற முறைப்படி நீங்கள் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதில் கொடுத்துருக்கிற மந்திரமும் வந்து தாந்திரிக் மந்திரம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மந்திரம். அதை மீறி எதுவும் ஒரு மந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரியான இந்த விஷயங்களுக்கு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். இந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய மற்ற ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்ன ஒரு விஷயம், அதாவது நான் சொன்ன மாதிரி கடன் கொடுக்கறதா, கடன் வாங்குறதோ, அல்லது வந்து உடல்நிலை சரியில்லையோ, அல்லது எதிரிகள் ரீதியான ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ, இதுக்கு நீங்கள் வந்து இது இருக்கு இல்லையா, ஒரு 9 நாட்கள் இந்த ஒரு நாளிலே தொடங்கி நீங்கள் செய்து வருவது நல்ல ரொம்ப அட்டகாசமான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பிரதான வடமேற்கு பகுதி, நார்த் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய இடம், வடமேற்கு பகுதியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த பகுதியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சாம்பிராணி கொளுத்துற மாதிரியான ஒரு பாத்திரம் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு சட்டி இருக்கும், மண் சட்டி ஆகட்டும் இரும்பாகட்டும் எதையா ஒன்று, அது மாதிரி இருக்கிறத ஒன்று வச்சுறது. அந்த வரமிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, நீட்ட மிளகா, வரமிளகா, நீட்ட சிகப்பு மிளகா இருக்கு இல்லையா, அந்த ஒரு மிளகாயை எடுத்துக்கொள்ள வேண்டியது. இது ரொம்ப ரொம்ப சேஃபாக செய்யுங்க. குழந்தைங்க இருந்தால் அவங்களெல்லாம் தனியாக ரூமில் வந்து வச்சுடுங்க. நீங்கள் கூட இந்த ஒரு விஷயத்தை செய்து விட்டு தனியாக ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் இது பண்ணிக்கிறது உங்களுக்கு அதோடைய அந்த புகை அப்படின்ற மாதிரியான விஷயம் வருவது வந்து உங்களுக்கு தவிர்க்கலாம். அந்த புகை நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அது மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்க்கலாம். உங்களுக்கு தேவை 9 மிளகாய் எடுத்துக்கொள்ள வேண்டியது. 9 × 9 இந்த ஒரு 9 81 இது ஒன்று ட்ரை சில்லிஸ் வேண்டி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ரெட் சில்லிஸை. உங்களுக்கு இது ஒவ்வொரு நாளைக்கு 9 9 அப்படிங்கிற மாதிரி 9 எடுத்துக்கோங்க. காம்போட இருக்கட்டும், காம்பெல்லாம் பிக்க வேண்டாம். அதை அப்படியே வச்சுட்டு அதை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிட வேண்டியது. கையில் நல்லா வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சங்கல்பம் நான் சொன்ன மாதிரியான விஷயங்கள் செய்து கொண்டு அங்கே கொண்டு போய் அந்த வடமேற்கு பகுதின்னு சொல்ற இடத்துல கீழே வச்சிருங்கன்னு சொல்லேன். பிரதான வடமேற்கு பகுதியாக இருக்கட்டும், அது மாதிரியான இடத்துல வைத்து கொள்ள வேண்டியது. கொஞ்சம் வந்து மேலே வந்து கற்பூரத்தை பொடிச்சு தூவி விட்டுட்டு ஒரு கற்பூர கட்டி ஒன்று வச்சிருங்க, சின்ன கற்பூர கட்டியை. இது மாதிரி நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த செஞ்சு முடிச்ச உடனே இப்போ கையை கழுவிடுங்க. மெயினாக இதை கையை கழுவ வேண்டியது அவசியம். காரணம் இல்லைன்னா ஒன்று வந்து நம்ம ஏதாவது ஒரு வேண்டாத விஷயங்களை, நம்ம வந்து கவலைகளையோ ஏதாவது ஒரு விஷயங்களையோ நெகட்டிவ் எனர்ஜிஸ் இதெல்லாமே நமக்கு வந்து எனக்கு இது வரலையே நினச்சி நம்ம செய்யறது, இந்த மாதிரியான ஒரு தாந்திரிக் மெத்தட்ஸ்ல வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம மேலோங்கி கொண்டு போகிறோம் அல்லவா, அது மாதிரி கொண்டு போகும்போது அந்த எனர்ஜிஸை நம்ம வந்து நல்லிஃபை பண்றதுக்கு அதுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் நம்மளுடைய உடம்புல நமக்கு வந்து அது அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ்னால உண்டாகக்கூடிய எனர்ஜியை வந்து நம்ம வந்து நல்லிஃபை பண்றதுக்காக கைகளை கழுவிக்கொள்வது, கால்களை கழுவிக்கொள்வது, முகத்தை கழுவிக்கொள்வது, தலையில கொஞ்சம் வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறது, இதெல்லாமே வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் வந்து இந்த வந்து மிளகா வேற, அதனால கண்டிப்பாக கையை கழுவிடுங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரியான ஒரு 9 மிளகாயை வைத்து விட்டு ஒரு கற்பூரத்தை வச்சுட்டு அதை வந்து கொளுத்தி விட்டுட்டு நீங்கள் தனியாக அந்த பக்கம் வந்துருங்க. அது பாட்டுக்கு அது அந்த இடத்துல எரியட்டும். கொஞ்சம் ஓரமாக நின்று அதை பார்க்க முடிஞ்சால் பாருங்க, அந்த அக்னியை பார்க்கறது நல்லது. ஸோ அது மாதிரியான விஷயம் முடிந்த உடனே என்ன பண்ணுங்கன்னா, அது காஞ்சு ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி கதவெல்லாம் ஏதாவது பேக் சைட் கதவு ஏதாவது இருக்குது, இல்லை ஃப்ரண்ட் சைட் கதவோ எந்த கதவோ உங்களுக்கு வந்து வென்டிலேட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து போனதுக்கு அப்புறம் அதை அப்படியே எடுத்து கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு மண்ணிலையோ அல்லது வந்து ஓடும் நீர் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா, அது ஈவன் வந்து பார்த்தோம்னா நம்ம Chennai அப்படின்னு எடுத்தோம்னா நமக்கு எல்லா இடத்துலையும் கூவம் தான் இருக்குது. ஸோ அதில் போய் தள்ளி விட்டாலும் சரி, நமக்கு வீட்டு பாத்ரூமில் கழுவி விட்டாலும் சரி, எது மாதிரியாக இருந்தாலும் சரி, அது மாதிரியான ஒரு விஷயமாக செஞ்சிடலாம். பாத்ரூமாக இருக்கணும், டாய்லெட்குள்ளே போட்டு ஃப்ளஷ் பண்ணிடாதீங்க இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சேஃபாக செய்யுங்க. இதை வந்து ஒரு 9 நாட்களுமே செய்யுங்க. நீங்கள் இந்த நாளில் தேர்ந்தெடுக்கிறது வந்து பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையாகட்டும் வியாழன் ஹோரையாகட்டும் ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரும். ஓவரால் டேவே ரொம்ப நல்ல பலன் தரும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த ஒரு 2 ஓரை அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இந்த ஒரு நாளில் நீங்கள் ஒரு டைம் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதே டைமை தேர்ந்தெடுத்து இந்த வரக்கூடிய ஒரு 9 நாளும் பண்ணுங்க. இந்த செவ்வாய் தொடங்கி தொடர்ந்து 9 நாட்கள் செய்வது அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இதில் மந்திரமெல்லாம் எதுவும் இன்வால்வ்டு கிடையாது. அதனால ஆண் பெண்கள் எல்லாருமே எல்லா டைம்லையுமே, அதாவது <clears throat> அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை ஒவ்வொரு நாளுமே அதை மனதார நினைத்து கொண்டு செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். பலருக்கு இந்த 9 நாட்குள்ளேயே அதுக்கு உண்டான ஒரு பலன் கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா அந்த திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாளா ஸ்ட்ரக்கான மணி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தோட ஒரு ஃப்ளோ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், இவர்களால் திருப்பி கொடுக்க முடியாத பணம் அப்படின்றது அதற்கு ஒரு வழி பிறந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஏகப்பட்ட நபர்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. பர்டிகுலராக இந்த மாதிரியான ஒரு டேல செய்யும் பொழுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நான் அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் மந்திரா அந்த விஷயங்கள் 40 நாள் செய்யக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருந்தேன், அதை செஞ்சிருங்க. முக்கியமாக வேற ஒரு விஷயம், சிகப்பு கலர் பேனா எடுத்துக்கோங்க. ஒரு நோட்டு ஆல்ரெடி நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் இந்த மாதிரியான நிறைய விஷயத்துக்கு ஒவ்வொரு நோட் வந்து அன்ரூல் நோட் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த நோட்லேயே நீங்கள் ஆல்ரெடி இருந்ததுன்னா அதை எழுதிக்கலாம். இல்லைன்னா ஒரு 40 பேஜஸ் நோட் ஒன்று எழுதி எடுத்து வச்சுக்கோங்க. இது எவ்வளவு நாள் எழுதணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு காரிய பலிதம் ஆகிறது வரைக்கும் எழுதுறது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஹெல்த் ரிலேட்டட் பார்த்துடலாம். நம்ம வந்து ஹெல்த் ரிலேட்டட் ரொம்ப அதிகமாக பார்க்கறது இல்லை. அதனால ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்ததுன்னா இந்த ஒரு நாளில் நீங்கள் எழுத வேண்டியது அந்த ஒரே ஒரு பேஜ் எழுதிக்கோங்க. அதை தலகாணி கடையில் வச்சிருங்க. நெக்ஸ்ட் டே எழுதி எடுத்து ஒரு பேஜ் எழுதுங்க. என்ன விஷயத்துக்காக எழுதுறீங்க, ஹெல்த்துக்காக எழுதுறீங்கன்னா அதுக்கு ஒரு தனி நோட்டு வச்சுக்கோங்க. வேற வந்து பணம் திரும்பி வர்றதுக்கு, பணம் ரிலேட்டட், அதாவது கடன் திரும்பி வர்றதுக்கு இந்த மாதிரி விஷயம் அப்படின்ற மாதிரி பணம் ஸ்ட்ரக்கான மணி அப்படின்னு அதுக்குன்னா அதுக்கு ஒரு தனி நோட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக வச்சுக்கோங்க.
ஆல்ரெடி நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நோட் இருந்தால் அதில் எழுதலாம்னு சொல்லியிருந்தேன். அதில் எழுதுறது அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரெண்டு விஷயத்திற்கு, that is மூணு விஷயத்துக்கு சொல்கிறேன். அந்த மூணு விஷயத்துக்கு ஒன்று வந்து கடன், ருண, ரோக, சத்ரு, இந்த மூணு விஷயம். அதில் எதாவது ஒன்று செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிற நோட்டில் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து வேற ரெண்டு நோட் எடுத்து மற்ற விஷயங்களுக்கும் தேவைன்னா அது மாதிரி எழுதிக்கலாம். இப்போ ஹெல்த் அப்படின்ற மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எழுத வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜில் walnut, WALNUT, walnut white white, WHIT white, chest CHESTNUT, walnut white chestnut. இதுதான் நீங்கள் எழுத வேண்டியது. Walnut white chestnut, walnut white chestnut நீங்கள் அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாக ரெட் கலரில் எழுதிடுறீங்க. அகைன் வந்து அதை எடுத்து தலைகாணிக்குள்ள வச்சுட்றீங்க. இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றது நம்ம ஏகப்பட்ட பதிவுகள் கொடுத்துருக்கோம். புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு அவர்களுக்கு அந்த பதிவுகளை பார்த்து அதை புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா பண்ணிக்கலாம், அல்லது இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க இக்னோர் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா எதிரிகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது யார்கிட்ட ஏதாவது ஒரு தொல்லை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தால் அதற்கு என்ன செய்வது அப்படின்னா, இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நோட்டில் நீங்கள் mimulus, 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 mimulus white chestnut, WHITE white CHESTNUT, white chestnut, mimulus white chestnut, mimulus white chestnut அப்படின்னு இதெல்லாம் பேட்ச் ஃப்ளவர்ஸ், இதோட எனர்ஜி லெவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லியாச்சு. இது உள்ளுக்கு எடுத்தால் மட்டும்தான் இல்லை, நாம் வந்து சாதாரணமாக சொன்னாலே போதும். இது மாதிரியான மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருந்தாலோ அல்லது இந்த மாதிரி எழுதினாலோ அதற்குண்டான பலன் அப்படின்றது கண்டிப்பான முறையிலே கிடைக்கும். நம்ம எனர்ஜி, அந்த எனர்ஜியோட எந்த அளவுக்கு நாம் வந்து மிங்கிள் ஆகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம் அப்படின்னு. அதனால இந்த எனிமீஸ் ரிலேட்டட் விஷயம்னா மிமுலஸ் ஒயிட் செஸ்னட் அப்படின்றதை பண்ணுங்க. இதெல்லாம் எழுத எழுதவே உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை சங்கல்பம் செய்து எந்த ஒரு விஷயத்தை இன்டென்ட் பண்ணி நீங்கள் எந்த ஒரு விஷயம் நீங்கள் எழுதுறீங்களோ அதற்குண்டான பலன் கிடைத்து கொண்டே வருவதை நீங்கள் வந்து உங்களுடைய இதிலே பார்க்கலாம், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து பணம் கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கோ அல்லது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டும், ஹெவி கடன் இருக்கு, கோடிக்கணக்கான கடன் இருக்கு அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடியது. ஒன்று, அந்த 40 நாள் செய்ய வேண்டியதுங்கிறது இந்த ஒரே நாளில் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு விஷயம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். இரண்டாவது வந்து இப்போ நீங்கள் எழுதக்கூடிய விஷயங்களும் சரி, அந்த இது இருக்கு இல்லையா, நம்ம மிளகாய் எரிக்க சொன்னது, இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணம் சார்ந்த விஷயங்கள் திரும்பி வருவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mustard, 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 red chestnut, mustard red RED CHEST, sorry NA chestnut, ரெட் செஸ்னட் மட்டும் எழுதினா போதும். செஸ்னட் பட் அப்படின்னு வருமே அப்படின்னு சில பேருக்கு தெரிஞ்சவங்க நினைக்கலாம். அந்த செஸ்னட் பட்லாம் எழுத வேண்டாம். ரெட் செஸ்னட் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறதா, ஒயிட் செஸ்னட் மட்டும் இருக்கே, வெறும் செஸ்னட் பட் தான் இருக்கே, இது மாதிரிலாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாம். இதெல்லாமே எனர்ஜி ரிலேட்டட், ஃப்ரீக்வன்சி ரிலேட்டட் வார்த்தைகள். அது மாதிரியான ஒரு விஷயங்கள் எப்படியெல்லாம் வைப்ரேட் ஆகும், இது மாதிரி நம்ம ஏகப்பட்டது கொடுத்துருக்கோம். நீங்கள்லாம் செஞ்சு உங்களுடைய பலன்களையும் பகிர்ந்திருக்கிறீர்கள். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதிடுறது, டெய்லியே இதை எழுதுறது 9 நாள் அப்படின்ற கணக்கு கிடையாது. உங்களுடைய காரியம் நடைபெற்று முடியும் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை எழுதி கொண்டே இருக்கலாம். இது நார்மலாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த மார்ஸ் ரிலேட்டட் எனர்ஜிஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாதகமாக இருந்தாலோ அல்லது வந்து பார்த்தோம்னா குறைவாக இருந்தாலோ, அதாவது நீச்சம் அப்படின்ற மாதிரியாலோ அல்லது பாதகஸ்தானத்திலோ அல்லது மாரகஸ்தானத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும், அதில் எதிரியுடைய வீட்டில் இருக்கிறது, அதாவது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு வீட்டில் இல்லாமல் வேற ஒரு இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தாலும் இதெல்லாம் பேலன்ஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு விஷயமாகவும் நம்ம வந்து ஜோதிட ரீதியாகவும் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பான முறையில சொல்லலாம். அதனால கண்டிப்பான இந்த விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், பலரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு தமிழ் மாத மந்திரம் கொடுக்கல, இந்த தமிழ் மாதத்திற்கு உண்டான ஒரு தங்கத்திற்கு உண்டான ஒரு மந்திரம் கொடுக்கலன்னு. ஸோ இதை நான் முதல்லயே கேட்டிருக்கணும் உங்கள்கிட்ட, கடைசியாக கேட்குறேன், பார்ப்பீங்க அப்படின்னு யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களாம் பதில் சொல்லுங்க. அந்த தங்கம் சார்ந்த விஷயம், அதே மாதிரி இந்த தை மாத மந்திரம் அப்படின்றது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 21 தேதி ஆயிடுச்சு, 7 நாள் முடிஞ்சு போச்சு. அதை வந்து ஒரு 4 நாள் செஞ்சாலுமே நல்ல பலன் இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம இதை கொடுக்கறதுக்கு அப்படின்னு, எவ்வளவுக்கு அதிகமாக நபர்கள் வந்து அவர்களுடைய ஆர்வத்தை தெரிவிக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற் போல் கமெண்ட்ல நீங்க சொல்றதை தகுந்தாற் போல அந்த ஒரு பதிவும் நான் கண்டிப்பான முறையில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நம சிவாய.